முதலாவதாக அடுப்பை பற்ற வைக்கவும்.
முதலாவதாக ஒரு கடாயை வையுங்கோ. சட்டி காஞ்சதும் எண்ணெய் விடுங்கோ, வெஜிடபிள் ஆயில் விடுங்கோ. எண்ணெய் சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ கடுகு ஆட் பண்ண போகிறோம். கடுகு நல்லா வெடிக்கணும். பாருங்க வெடிக்குது எப்படி நல்லா வெடிச்சா நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் போடுங்கோ. அதுக்கப்புறம் வெந்தயம் போடுங்கோ. ஓரளவு பொரிஞ்சு கொண்டு வருகுது. கருவேப்பிலை மேலே போடுங்கோ. நறுக்கிய ஒரு கொஞ்சம் வெங்காயம், ஒரு வெங்காயம் காணும், பெரிய வெங்காயம். உள்ளி, பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பொன்னிறமாக வருது. நல்ல பொன்னிறமாக வந்தால் தான் நல்ல வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்ல வாசமாக இருக்கும்.
இப்போ நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் பால் விட போகிறோம். 2 கப் பால் விடுங்கோ. தூள் போடுங்கோ, தேவையான அளவு போடுங்கோ, உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. அடுத்தது உப்பு. உப்பும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போடுங்கோ. புளி விடுங்கோ. புளி விட்டுட்டு கொஞ்சம் மாற்றி விடுங்கோ. கொதிக்க வேணும். நல்லா எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோத்துக்கு கறி நல்ல வாசமாக இருக்கும். நல்லா கொதித்து அந்த தூள் மணம் எல்லாம் போக வேணும். இந்த தூளின் பச்சை மணங்கள் எல்லாம் போக வேணும். 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டினாங்க. நான் 1/2 கிலோ மீன் எடுத்துருக்கிறேன்னு பாருங்கோ. மீன் போட்டாச்சு. இனி இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். கொதிச்சு நல்லா திக்காக வரணும். 10 நிமிஷம் கொதிக்க விட்டாங்க பாருங்கோ இப்படி வருதுண்டு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கோ. நல்லா வடிவாக வந்திருக்குது. நல்லா வாசமாயும் இருக்குது. பாருங்கோ, இப்படி கொதிச்சு நல்லா இறக்கிட்டேன். நீ ஒரு பவுலுக்கு எடுக்க போகிறேன் பாருங்கோ. பாருங்கோ, இறக்கி வச்சிருக்கிறேன்.